21st century belongs to Modi ji. He is the right leader, right place, in right time. Country is very fortunate to have leader like Narendra Modi ji. We are very happy about it.
Andhra மாநிலம் கர்னூலில் பிரதமர் மோடி முடிவடைந்த வளர்ச்சி திட்டங்களை துவக்கி வைத்ததுடன் சில திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அதன் மொத்த மதிப்பு சுமார் 13,430 கோடி ரூபாய். நிகழ்ச்சியில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு உரையாற்றும் போது பிரதமர் மோடியை வெகுவாக புகழ்ந்தார். ஜிஎஸ்டியில் சீர்திருத்தங்கள் கொண்டு வந்ததற்காக நன்றி தெரிவித்தார். பிரதமர் மோடி நாட்டுக்கு அர்ப்பணிப்புடன் சேவை செய்யும் ஒரு தனித்துவமான தலைவர். 21ஆம் நூற்றாண்டு அவருக்கு சொந்தமானது என்பதில் சந்தேகமில்லை. சரியான நேரத்தில் நாட்டுக்கு கிடைத்த சரியான தலைவர். அவரை போன்ற தலைவரை பெற்றது நாட்டின் அதிர்ஷ்டம். நான் பல தலைவர்களுடன் பணியாற்றியுள்ளேன். பிரதமர் மோடி போன்ற ஒரு தலைவரை பார்த்ததே இல்லை. ஓய்வின்றி உழைக்கிறார். முக்கியத்துவம் வாய்ந்த பல மாற்றங்களை கொண்டு வந்துள்ளார். அதனால் நம் நாடு உலகளவில் மதிக்கப்படுகிறது. இந்தியா வலிமை மிக்க நாடாக வளர்ந்து வருகிறது. 2047இல் உலகின் நம்பர் 1 வல்லரசாக மாறும். அது பிரதமர் மோடியால் மட்டுமே சாத்தியமாகும் என முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறினார்.
Modi ji is a unique leader serving the nation with utmost dedication. I don't have any doubt. 21st century belongs to Modi ji. He is the right leader, right place, in right time. Country is very fortunate to have leader like Narendra Modi ji. We are very happy about it. I have worked with many prime ministers, but I have never seen a leader like Narendra Modi ji. He is working continuously without rest or break. Modi ji has brought many game-changing reforms. As a result, today, India is globally respected. India is strong and India is progressive. By 2047, 100 years of Independence Day, India shall emerge as the number one superpower in the world. That is only possible through Narendra Modi ji.